எடுத்த மனித தேகத்தை கொண்டு இறைவனுடைய திருவடி கடாட்சகத்தை பெற வேண்டும், பெற்றுவிட்டோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை பெற வேண்டுமாப்பா, இதை விட்டுவிடக்கூடாது. இருப்பது கொஞ்சம் காலம்தான். இந்த காலத்திற்குள் இந்த உடம்பை பயன்படுத்தி கொண்டு எல்லாம் வல்ல இறையருளை நீ பெற வேண்டும். அதை வலியுறுத்துவதுதான் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம். மனிதரிலும் பறவை உண்டு, விலங்கும் உண்டு, கல்லும் உண்டு, மரமும் உண்டு. மனிதரிலும் நீர் வாழும் சாதியும் உண்டு, அநேக குல மனிதரும் உண்டு. மனிதரிலும் மனிதர் உண்டு, வானவரும் மனிதராய் வருவதுண்டு. மனிதரிலே பிறப்பறுக்க வந்ததே அருமை என வகுத்தார் முன்னோர். இந்த மனித தேகம் எடுத்ததின் நோக்கம் பிறப்பை அறுக்க வேண்டும். இறை அருளை பெறுவதின் நோக்கம் இனி பிறவாதிருக்கின்ற வரம் வாங்க வேண்டும். நாம் அந்த வேலையை திருத்தமாக செய்யவில்லை. மனித தேகத்தை எடுத்து செய்ய வேண்டிய வேலையை நாம் யாரும் திருத்தமாக செய்யவில்லை. செய்தவர்கள் மட்டும்தான் ஞானிகள். செய்தவர்கள் மட்டும்தான் ஞானிகள். இந்த பூமியில் முதன் முதலாக ஒரு தமிழன், இந்த பூமியில் முதன் முதலாக ஒரு தமிழன் ஆசான் முருகபெருமான் அந்த வேலையை திருத்தமாக செய்து முடித்தார்கள். அவர்கள்தான் சித்தர் வர்க்கத்திற்கே தலைவன். முதன் முதலில் ஒரு மனிதன் கடவுளாகலாம். ஒரு மனிதன் எப்படிப்பா கடவுளாக முடியும்? எப்படியா சிந்திச்சிருக்கோமா? ஒரு மனிதன் எப்படி கடவுளாக முடியும்? கடவுளுங்கிறது பெரிய விஷயம், அது ஒரு பரம்பொருள். வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் கோனாகி என்று அவரவரை கூத்தாட்டும் வானாகி நிற்பவனை என் சொல்லி வாழ்த்துவனே. அவ்வளோ பெரிய மகான் மாணிக்கவாசகருடைய பாடல். இறைத்தன்மை, இறைவன் எப்படி இருப்பான்? அவன் வானா இருக்கிறான், மண்ணா இருக்கிறான், வலி காற்றா இருக்கிறான், ஒளியா இருக்கிறான், ஊனா இருக்கிறான், இந்த உடம்பாவும் இருக்கிறான், தலைவனாக இருக்கிறான், அரசனாக இருக்கிறான். அவரவரை கூத்தாட்டி கொண்டிருக்கின்றான். நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம்னா அவனுடைய ஆட்டுதல், அவன் ஆட்டினா தான் நம்மளால் ஆட முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறான். அவனை என்ன சொல்லி நான் வாழ்த்துவேன்? அப்பேற்பட்ட ஒரு பரம்பொருள். அந்த நிலையை எப்படிப்பா நம்ம போய் அடைய முடியும்? மனிதன் போய் எப்படி அடைய முடியும்? சிந்திச்சிருக்க கூட மாட்டோம் நம்மளாம். யாரும் நினைப்பதற்கு உகாத ஒரு செயல், எண்ணம். அதை முத முதல்ல சிந்திச்சவன், நம்ம இனம், நம் தமிழ் இனத்தில் தோன்றிய, குறிஞ்சி நிலத்தில் தோன்றிய ஆசான் முருகபெருமான் தான் முதல் முதல்ல.